ஹலோ கைஸ், இப்போ நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறது இன்னும் ஒரு அறுவடை வீடியோ தான். இதை வயலை வந்து நாங்கள் அறுவடை செஞ்சு கொண்டிருக்கோம். ஒரு 4 ஏக்கர் வயலை வந்து இப்போ காலையில் 8 மணிலேருந்து இப்போ டைம் ஒரு 11 மணி இருக்கும். 2 மணி நேரமாக தொடர்ந்து வயல் அறுவடை செய்யப்பட்டு கொண்டு தான் இருக்குது. இப்போ பார்த்தாலே தெரியும், இதுதான் Sumo world harvester. இது வந்து ஒரு 10 65 கிலோ பேக் வந்து ஒரு 10 மூடையை வந்து ஃபில் பண்ணக்கூடிய மாதிரி இந்த ஹார்வெஸ்டர் வந்து அசம்பிள் பண்ணப்பட்டிருக்கு. மிகவும் ஈஸியாக வந்து இப்போ இந்த காலத்தில் வந்து வயலை நாங்கள் வெட்டி கொண்டு வீட்டை கொண்டு போயிடலாம். முதல் வந்து அப்படி இல்லை. இந்த வயலை வந்து இந்த வேளாண்மையெல்லாம் வந்து கையால் வெட்டி அதை இன்னொரு இடத்துல வச்சு பிறகு அதை வந்து ஒரு காற்று படுற இடத்துல வந்து வயலை அந்த நெல்லெல்லாம் வந்து தனியாக தூற்றி தான் நெல்லை வந்து பேக்கில் கட்டி வீட்டை கொண்டு போகிறது வழமை. இப்போ ஒரு 4 ஏக்கர் வயலை நீங்கள் காலையில் ஒரு 8 மணிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1 மணிக்கு எல்லாத்தையும் முடித்து வீட்டையே கொண்டு போயிடலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த வயலில் இருக்கிற பிரச்சனைன்னு சொன்னால் இது வந்து ரோட்டில் இருந்து ஒரு 500 மீட்டர் நடுவில் இருக்குது. இப்போ ரோட்டிலேருந்து நாங்கள் வந்து இந்த நெல்லை வந்து ஈஸியாக கொண்டு போயிடலாது. இதிலிருந்து நாங்கள் ரோட்டுக்கு வந்து கொஞ்சம் தூரம் இழுத்து கொண்டு போகணும். அதுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் சுரி களி நிறைந்த வயல் தான் இது. அப்போ இதிலேருந்து டிராக்டரில் வந்து ஒரு 20 மூடையாக நாங்கள் போட்டு பிறகு அதை ரோட்டுக்கு கொண்டு போய் அப்படி தான் நாங்கள் ரோட்டுக்கு கொண்டு போனோம்னா அங்கெல்லாம் டிராக்டரில் ஈஸியாக கொண்டு போயிடலாம். அப்போ இதுதான் பிளான். இப்போ இந்த வேலை நடந்து கொண்டிருக்கு. இப்போ வந்து வயல் வந்து ஃபுல் ஒரு லோட் ஃபுல்லாகி இப்போ வந்து நெல்லை கட்ட கொண்டு போயிட்டாங்க. இப்போ இந்த அளவுக்கு தான் வயல் பட்டு பட்டு கொண்டிருக்கு. இன்னும் ஒரு 5 வர மட்டும் இருக்குது. பாருங்கள் எப்படி வயல் இருக்குன்னு, சும்மா தங்கமாய் தான் இருக்கும் விளைஞ்ச வயல். இது வந்து BG 378 என்ற நெல்லினம் தான் இது. சரியான சிறந்த விளைச்சலை வந்து இந்த வயல் வந்து தருது. இப்போ என்னோடய அடுத்த பிரச்சனைன்னு சொன்னால் கொஞ்சம் கருவு மேகங்கள் மேலே இருக்குது. இப்போ அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. நெல்லுக்கு வந்து எதிரின்னு சொன்னால் தண்ணி தான். விளைஞ்ச நெல்லை வந்து நாங்கள் தண்ணி விடாமல் பாதுகாக்கிறது கட்டாயம். அதுலேயும் இப்போ மழை வர ஒரு சாயல் தெரியுது. அதனால் டக்குன்னு வயலை வெட்டி பேக்கில் கட்டி ஒரு தண்ணி படாத இடத்துல சேஃபான இடத்துக்கு நாங்கள் கொண்டு போகணும். இப்போ வயலில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை இங்கே வந்து ஸ்டோரோ ஒரு தண்ணி படாமல் இருக்கிறதுக்குரிய ஒரு வசதிகளோ இல்லை. ஸோ வயலில் வந்து இதுவும் ஒரு சிறந்த சவால் தான். மழை படாமல் நாங்கள் நெல்லை பாதுகாத்து தான் சரியான விலைக்கு விற்று கொள்ளலாம். இல்லாட்டி அந்த தண்ணி பட்டுதுன்னு சொன்னால் நெல்லெல்லாம் வந்து கருப்பாக போயிடும். அப்போ அதால் வந்து நிறைய டிமாண்ட் பண்ணி சரியான விலைக்கு வந்து நாங்கள் விற்று கொள்ளலாம் போகும். ஸோ அதை நாங்கள் இப்போ 3.5 மாதம் நாங்கள் வயலை பாதுகாத்தும் பிரயோசனம் இல்லாமல் போயிடும். அதுதான் ஒரு முக்கியமான சேலஞ்ச். இப்போ மழை வாரத்துக்கு இடையில நாங்கள் இதை கட்டி நாங்கள் கொண்டு போயிடணும். அதுதான் இப்போ அடுத்த டாஸ்க். ஸோ இந்த வீடியோ பார்க்குறாக்கள் கட்டாயம் லைக் பண்ணுங்கள். வயல் செய்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை.
நிறைய கஷ்டப்பட்டு விவசாயிகள் வந்து யானைக்கிலிருந்து பாதுகாத்து மற்ற மற்ற குருவிகள், இப்போ அந்த வயல் கதிராகக்குள்ள குருவிகள் வரும் அதில் பாலை குடிக்கிறதுக்கு. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து பாதுகாத்து தான் கஷ்டப்பட்டு தான் இந்த வயல் வந்து அறுவடை செய்யப்படுது. ஸோ கட்டாயம் வந்து இதுக்கு லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், விஷயங்கள் தெரியாத ஆட்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நெல்லை கொண்டு கொட்டிட்டு திருப்பி அடுத்த தரம் Sumo world harvester வந்து திருப்பியும் வயலில் இறங்கிட்டார். சும்மா பார்த்துருக்கே வெட்டி முடியும். எப்படி டேர்ன் ஆகுதுன்னு பாரு. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து ஹைட்ரோலிக் மிஷினரிஸ் தான். அதால் வந்து எந்த ஒரு சுரியான நிலப்பரப்புலையும் வந்து இவர் ஈஸியாக வயலை வெட்டி ஈஸியாக கொண்டு போயிடுவார். அதால் தான் இந்த பெல்ட் ஹார்வெஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி வயல்களுக்கு யூஸ் பண்ணப்படுறது. இப்போ சுரி இல்லாத அந்த ஒரு நார்மல் மணல் பாங்கான வயல்களுக்கு வந்து நாங்கள் அந்த டயர் மிஷின்ஸ் யூஸ் பண்ணலாம். அந்த டயர் மிஷின்ஸ் எல்லாம் இப்போ சரியாக குறைஞ்சிட்டு இப்போ அதுக்கு டிமாண்ட் இல்லாமலேயே போயிட்டு அந்த இல்லைன்றே சொல்லலாம். அந்த டயர் மிஷின்ஸ், இந்த பெல்ட் மிஷின்ஸ் வந்த பிறகு இது வந்து மேட் இன் சைனா இருந்தாலும் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தான் இந்த ஹார்வெஸ்டர் வந்து தருது. முன்னுக்கு வயல் வெட்டுப்பட்டு கொண்டிருக்கிற அந்த திப்பலான் வெட்டுப்பட்டு கொண்டு அதில் வைக்கோலில் வந்து பின்னால் கொட்டுப்பட்டு கொண்டு போகும். நெல்லெல்லாம் வந்து தனியாக வந்து அந்த டேங்குள்ளே ஃபில் ஆகி கொண்டு போகும். இதான் இதில் மெக்கானிசம். இதில் இருக்க இன்னொரு பிரச்சனைன்னு சொன்னால் இதில் பார்ட்ஸுக்கு வந்து இந்த நம்ம நார்மலாக சாஃப்டான இடங்களில் வந்து இந்த மிஷினரிஸ் யூஸ் பண்ணப்படுமாண்டா ஓகே. இது வந்து ஒரு களி நிறைந்த பகுதிகளில் யூஸ் பண்ணுறால இதில் பார்ட்ஸ்கள் வந்து சில வேளை உடைய பார்க்கும். அதால் வந்து இதில் வந்து டைம் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து காலையிலேயே நாங்கள் அந்த வயலை அறுவடை செய்யக்குள்ள வந்து நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்வது எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்டா இதில் உடஞ்சுன்னு சொன்னால் நாங்கள் வயல் இருக்கிற இடமும் டவுன் இருக்கிற இடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் கிட்ட வரும். மற்ற இந்த ஏரியாக்களில் வந்து அதிகமாக டிராக்டர்ஸ் அதுகள் தான் யூஸ் பண்ணப்படுறது. அதால் வந்து ரோடு கொஞ்சம் மோசம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து ஒரு பார்ட்ஸோ இதில் இருக்கிற ஒரு ஏதாவது உடஞ்சுன்னு சொன்னால் நாங்கள் அதை போயிட்டு திருப்பி எடுத்துகிட்டு அந்த அதுக்குரிய சாமான் எடுத்துகிட்டு திருப்பி வாரத்துக்கு எப்படியும் ஒரு 3 to 4 hours ஆயிரும். ஸோ அந்த நாளே வந்து இதாக போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். இருட்டாயிடுச்சுன்னு சொன்னால் வயல் வெட்டுறது கஷ்டம். மற்றது நைட்டில் வந்து அந்த பனித்தன்மை இருக்கிறதால நைட்டில் வந்து வெட்டுறது கஷ்டம். அதால் அந்த பனி இல்லாத ஒரு வெயிலான டைமில் தான் அந்த வயல் வந்து எப்பயுமே வெட்டுறதுக்கு வந்து அந்த ஹார்வெஸ்டர்ஸ் டிரைவர்ஸ் வந்து விரும்புவாங்க. அப்போ தான் ஈஸியாக வெட்டுப்படும். பாருங்கள், முதல்லாம் வந்து இவ்வளோ லேட்டாகிற இந்த டைமில் ஒரு 4 ஏக்கர் வயலை வந்து ஒரு 3-4 ஹவரில் வந்து வெட்டி முடித்து நாங்கள் எல்லாத்தையும் நெல்லாக்கி வீட்டை கொண்டு போயிடலாம். இன்னும் வருங்காலத்தில் இனி என்ன மாதிரி அப்டேட்ஸ் வருது தெரியாது. இதை விட இன்னும் சிறந்த மெத்தட்ஸ்கள் வர சான்சஸ் இருக்குது.
ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கட்டாயம் பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வயல் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். எல்லா வேலையும் கஷ்டம்தான். வயல் வேலை மட்டும் இல்லை, எந்த ஜாப் எடுத்தாலும் கஷ்டமான வேலை தான். ஆனால் விவசாயிகள் வந்து நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த வயலை வந்து அறுவடை செய்கிறாங்க. ஸோ விவசாயிகளுக்கு கட்டாயம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வயல் வந்து இந்த BG 378 இந்த நெல்லினம் வந்து சிறந்த அறுவடையை வந்து எங்களுக்கு தந்திருக்கு. ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 40 தொடக்கம் 45 மூடை விளைச்சலை வந்து இந்த வயல் தந்தது ஏக்கருக்கு. அப்படின்னு சொன்னால் பாருங்கள், சிறந்த ஒரு மேக்ஸிமம் விளைச்சல்னு நான் சொல்லுவேன். நிறையும் வந்து அதுக்கேற்ற மாதிரி நல்ல விளைச்சலாக இருந்தது. ஸோ இந்த BG 378 தான் நாங்கள் இப்போ ஒரு 3 to 4 இயர்ஸாக யூஸ் பண்ணுறோம். நல்ல ஒரு அறுவடை, நோய் தாக்கம் எல்லாம் சரியான குறைவு. நீங்களும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், சிறந்த அறுவடையை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இன்னும் ஒரு நல்ல வீடியோவில்.